நான் சொல்லல பदीय மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லல யாராவது தவறான நீஸ் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க அதை வச்சு நீங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு பா உங்க வேலையில பிடிந்து இருக்க நல்லபடியா ரெகுலரா இன்னைக்கு கூட பாஞ்சிருக்க பாத்துங்க நான் இல்ல மக்களோட முதல்வர் அவர்களோட நீங்க வந்து லெட்டரை சொல்லி பேன நீத்தி நீங்க சொல்லி இருக்கீங்க சொன்னீங்க நீங்க அதுக்கு தான் நாங்க வந்து பிரச்சனை பண்றோம் அப்படிங்கிறது தான் நீங்க எழுத்து வடிவில நீங்க வந்து இன்னியில இருந்து பண்ற அப்படி சொல்லி இருக்கீங்க முன்னாடி நீ மூணு நாள் வச்சிருக்கீங்க

என்ன சொல்லி இருக்கணும் கொஞ்சம் நீ தள்ளி நிலங்க நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்ப உங்க பேரு சொல்லுங்க செல்வ பாலமுருகன் ஆ செல்வ பாலமுருகன் உன தெரிஞ்சுக்குங்க நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும் உங்க வேலை மட்டும் இல்ல இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்பதான் உன்ன நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம் புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கங்க நீங்க ஒண்ணு கடவுள் அல்ல அல்லது நீங்க ஒண்ணு அரசர் அல்ல நாங்க ஒண்ணு உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுகள் இல்ல புரியுதா நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமா இப்போ அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கங்க இப்போ போலீஸ் வந்து வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டா இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்ல நூட்டி வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இங்க வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது அது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

இவர் மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டுமில்ல அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு நடத்தி ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மூணு என்னன்னா இப்ப கிரைய அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்ல பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கிரைய மன திருப்பி போயிட்டாங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா இதுல பிரச்சனை இருக்குது நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்க லோக்கல்ல இருந்த பிரகாஷ்க்கு தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினா யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நிலத்தில் எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் டிகோ சேர்மன் வர சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்போ தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்கள் அன்னூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியெல்லாம் அரை கிலோமீட்டர் தானே ஏக்கரா ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறது இல்ல என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திர எந்திரிச்சு இனி ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் உனக்கு காதுல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின்விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்லை இவங்க வாழ்வியிலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் ஷிப்கார்டில் போக மாமா இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்ணுறது இங்கே பொண்ணு கொடுத்து என்ன பண்ணுறது இங்கே பொண்ணு கட்டி என்ன விட அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டியில் அவர் போறாங்கிறார்க்க நாங்கள் சாதாரணமாக எடுத்துட்டு போக முடியுமா முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தேழு நானூற்றி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுப்போம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டு அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு போயிடும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன்னா எதுக்கு பேசுகிறதுக்கு கூப்பிட்டேன்னு சொன்னேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்களாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலைன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டேரெக்ஷன் மைண்ட் வந்து ரொம்ப நேரம் ஆகுது எங்கள் வீட்டை எப்படின்னு இருக்குது அதனால் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காக தான் பாலமுருகன் தனம் சரிதான பண்றாங்க பாலமுருகனுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு மத்தவங்க கிட்ட நடக்கு எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்